அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினரோடும் திருவினரோடும் அட்சலக்கண பத்தஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோச்சாரா சனி பகவானுடைய இயக்கங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிம்ம அட்சய லக்னத்திற்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம அட்சய லக்னம் அப்படின்னு போகிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலம். ஏன் எதற்கு அப்படின்னோம்னா, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம அட்சய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். இவர் எங்கே போகிறாங்கன்னா, தன்னோட இப்போ இவ்வளோ நாள் இருந்தது வந்து ஏழாம் வீடு கும்பத்தில் இருந்தாங்க. இப்போ வந்து எட்டாம் வீட்டுக்கு போகிறாங்க. எப்படி எட்டாம் வீட்டுக்கு போகிறாங்க? எட்டு அப்படின்னா தீராத பிரச்சனை, ஆறு அப்படிங்கிற கடன், ஆறு அப்படிங்கிற நோய் தீராத இடத்துக்கு போகுது. சரிங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது எங்கே போகுது? அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல. அப்போனா ஜாதகர் அப்படிங்கிற ஒன்றாம் இடம், இவரின் கவனக்குறைவுகள், இவரின் நோய்த்தன்மை, இவரால் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் ஜாதகருக்கு தீராத பிரச்சனையாக உருமாறும் அப்படின்னு புரியணும். யாரால் பிரச்சனை? ஜாதகரால் பிரச்சனை. எது சார்ந்த பிரச்சனை? கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் உருமாறும். எப்படி? ஏழு அப்படிங்கிறது மனைவி, மனைவிக்கு இரண்டாம் இடத்துல போகிறாரு. அட்சய லக்னத்திற்கு இரண்டாம் இடம். மனைவியின் பேச்சு, மனைவியின் வருமானம், மனைவியின் குடும்பம், மனைவியின் அழகு, மனைவியின் உணவு சாப்பிடுகின்ற பழக்க வழக்க நிலைகள், மனைவியின் குடும்ப சூழ்நிலை, அதாவது மனைவியின் குடும்பம், அவங்களோட தாய் தகப்பன் உற்றார் உறவினர் இருப்பாங்க, அந்த சொந்த பந்தம், இது சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு பிடிக்காது. எப்போ வரைக்கும்? இந்த சனி பகவான் இங்கேருந்து இங்கே மாற வரைக்கும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம அட்ச லக்னம் கொண்டவங்களுக்கு சனி பகவான் வந்து நூறு சதவீதம் இயங்குவார். எந்த மாதிரியான விஷயத்தில் அப்படின்னா, நான் ஒரு வீடு வாங்கினேன், ஒரு பழைய வீடு வாங்கினேன், இல்லை ஒரு வீடு கட்டினேன் அப்போ நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டின் நிலை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். எப்படி? திரும்ப ஒருக்க சொல்கிறேன் பாருங்கள். வீடு அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் உயர்திரு போடுமத்தை என்ன சொல்லுவாங்க? நான்காம் இடத்தை பாருங்கம்பாங்க. அப்படின்னா இந்த நான்காம் வீடு, இந்த நாலாம் வீட்டில் நம்ம என்னன்னா இதை ஒன்றுன்னு எடுத்தால் இது ரெண்டு, இப்படி என்ன அந்த நான்காம் வீட்டிற்கு சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் போகிறாரு. சரிங்களா? அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு எட்டில் ஜாதகர் ஒரு வீடு வாங்கினாருங்க, அதனால் ஒரு கடனை உருவாக்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜாதகர் ஒரு வீடு வாங்கினார், அந்த வீட்டின் பேரில் ஒரு கடனை உருவாக்குனார் அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த சனி பகவான் இரண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இங்கே மகரத்தில் போய்கிட்டு இருக்க காலத்தில் இந்த கடன் தன்மை வந்து உருவாக்கியிருப்பாங்க.
சரிங்களா? இப்படி வாங்கின கடன் இப்போ என்ன இருக்கும்? இந்த வீடு வந்து நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் ஜாதகரால் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது அப்படிங்கிற உணரும். அதே மாதிரி தன்னுடைய தாய் அவங்க மூளை அவங்க கூட இந்த சிம்ம அட்சலக்கணம் கொண்டவங்க கருத்துறவோடு வச்சுக்கிடுவாங்க. ஆனால் அம்மா எப்படி இருப்பாங்க? நல்லா இணக்கமாக இருப்பாங்க, தம்பி தம்பின்னு பாசமாக இருப்பாங்க பையன் மேலே. ஆனால் பையன்தான் அம்மா மேலே பிரியம் இருக்க மாட்டான். இவருடைய வண்டி வாகனங்கள் கொஞ்சம் பழுதடையணுங்கிற பிரச்சனை இருக்கும். அந்த பழுதுக்கு யார் காரணம் அப்படின்னா ஜாதகர். எப்படி வேகத்தடையில் ஏறி இறங்குறப்ப பிரேக்கை பிடிக்கணும், ஸ்லோ ஆனே கியரை வந்து குறைக்கணும். டூ வீலரே இருந்தாலும் வேகத்தில் டம்முன்னு ஏறி இறங்கி போச்சு, கியரை குறைக்காம போனோம்னா கியர் முட்டும். அப்படின்னா கியர் ராடு அடியாயிரும், கிளச்சு பிளேட்டு அடியாகும். இது வந்து சாதாரண டூ வீலருக்கே. இது போல தான் ஜாதகரோட இயக்கங்கள் வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு ஆட்படும் அப்படிங்கிறதும், ஜாதகருக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் போகிறதுனாலையும் ஆறாம் அதிபதியாக இருந்து எட்டாம் இடத்துல போகிறதுனாலையும் இவருக்கு என்னாகும்? ஒரு நோய் தொந்தரவு ஆட்படும். அதுக்கு யார் காரணம்? ஜாதகர். எப்படி? எட்டு அப்படின்னா தவறி விழுதல், வழுகி விழுதல். இது வந்து நீருடைய இடம். மீனம் வந்து நீர் ராசி. அப்போ என்ன பண்ணோம்? கடலில் குளிக்க போனால் இது வந்து கடல் ராசி. ஜாதகர் திருச்செந்தூர் கடல், ராமேஸ்வரம் கடல், இப்படி ஏதோ ஒரு கடலை போய் குளிக்க போனாருன்னா அங்கே போய் தடுமாறி விழுவார். எட்டு அப்படின்னா விழுவது. அதன் காரணமாக ஜாதகர் நோயை உருவாக்குவார். இங்கே அப்புறம் இங்கே என்ன பிரச்சனை வருது? சனி உருவாக்குறாரா? இல்லவே இல்லை. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்? கோச்சார சனிவான் எட்டுக்கு வந்தார், சிம்மலக்கணம் போனவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டாரும்போம். ஆனால் அங்கே அவராக தான் செய்கிறாரு? இல்லை. இதை வந்து நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அப்புறம் எட்டில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையில் இந்த பத்தை தான் பார்ப்பார். ஜாதகரின் கவனக்குறைவு, ஜாதகரின் உடல்நலமின்மை, அதன் காரணமாக வேலையில் பிரச்சனை. எப்படி அதன் காரணம் என்னாகும்? இந்த வேலையில் வந்து பிரச்சனை வரும். ஜாதகருக்கு முழங்கால் சம்மந்தமான பிரச்சனை, பத்துனா முழங்கால், பத்துனா வேலை, இதில் பிரச்சனை. ஜாதகருக்கு உடம்பு சரியில்லைங்க, வேலைக்கு போகலைங்க, அதெல்லாம் என்ன அது? வருமானம் தடைபடுது. இந்த மேட்டர் நல்லா புரிஞ்சுக்கிட்டே வாங்க. சனி பகவான் இங்கேருந்து தன்னோட ஏழாம் பாலம் ரெண்டு தான் பார்ப்பார். அப்புறம் குடும்பத்தில் பிரச்சனை, வருமானம் குறைஞ்சா என்ன ஆகும்? மனைவி சந்தோஷமாக வச்சுக்கிடுவாங்களா? டியூ கட்டணும்ல. அப்புறம் என்ன நடக்கும்? சண்டை. இந்த சனி பகவானுடைய பத்தாம் பார்வை எங்கே போகும்? இந்த ஐந்தாம் வீட்டுக்கு வரும். ஐந்து என்னது? மனம், ஆள் மனம், குழந்தை. ஜாதகருக்கு குழந்தை, மூத்த குழந்தை, மூத்த குழந்தை மேலே கோவப்படுவார், மனம் அமைதி அடையாது. எட்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ஐந்து தொடர்பு கொள்றதுனால இங்கே என்ன நடந்துடும்? மன இறுக்கம். அப்படின்னு இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? சனியா காரணம்? சனி வந்து ஜாதகர் செய்கின்ற தவறுகளின் காரணமாக இந்த தன்மையை உருவாக்கி விட்டுருவார். ஏன்? அவர் ஆறாம் அதிபதி, தன்னுடைய ஆறாம் வேலையும் செய்யணும், ஏழாம் வேலையும் செய்யணும். இது ஐம்பது பர்சன்ட்னா இது ஐம்பது பர்சன்ட் செய்யணும்.
அப்புறம் அவர் எட்டுக்கு போகிறாரு. இந்த ரெண்டு வேலையும் செய்யணும். சரிங்களா? அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த புரிந்துணர்வு கம்மியாயிடும். லக்னாதிபதி யார்? இங்கே சூரியன். இன்றைக்கி கோச்சாரத்தில் எங்கே இருக்காங்க? இங்கே இருக்கிறாங்க. இவர் நகண்டு அப்படிங்கிட்டு போவார். இதுக்கப்புறம் அப்படி சுற்றி வரும் பொழுது இந்த சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் இந்த இடத்த விட்டு நகல மாட்டார். ஆனால் கோச்சார சூரியன் என்ன செய்வார்? ஒவ்வொரு தமிழ் மாதங்கள் மாறும் பொழுதும் மாறி மாறி வருவார். அப்படி வரும்பொழுது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோச்சார சூரியன் இந்த இடத்தை தொடர்பு கொண்டு போகும் பொழுது, அதாவது ஆடி மாதங்க, சரிங்களா? அப்போனா பிரச்சனைகள் வந்து தீவிரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் ஏழாம் அதிபதியாக இருக்கின்ற சனி அந்த இடத்துலேருந்து வர்றப்ப ஒரு நிமிஷம், ஆமாம், அப்படி வரும் பொழுது அட்ச லக்னத்துக்கு பன்னெண்டில் சூரியன் போகிறாரு. அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெளியூர் வெளியூர் சார்ந்த தன்மையை வந்து அமைச்சிக்கணும். சரிங்களா? அப்படி அமையும், இயற்கையாகவே அமையும். அதற்கப்புறம் இந்த சூரியன் எங்கே வருவார் அப்படின்னா நம்மளுடைய சிம்ம வீட்டுக்கே வருவார். சரிங்களா? இப்படி தன் சொந்த வீட்டுக்கு வரும் பொழுது இந்த சனி அப்படிங்கிற ஏழாம் அதிபதியாக இருக்கிற கலத்திரக்காரனாக இருக்கிற மனைவி ஸ்தானமாக இருக்கிற இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான்லேருந்து என்னம்னா இதை ஒன்றுன்னு எடுத்தோம்னா, அதாவது இதை ஒன்று இதை ரெண்டு அப்போ நம்ம எடுத்தோம்னா இது வந்து ஆறாம் இடம் ஆகிடும். அப்போனா கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் அதிகமாக தலை தூக்குகின்ற காலமாக இந்த ஆவணி மாதமும், அப்புறம் இந்த ஒரு மாதம் ஃப்ரீயாக விட்டுருவார், அப்புறம் இங்கே வந்துடுவார். அப்புறம் இந்த ஐப்பசி மாதம், ஐப்பசி மாதத்தில் கோச்சார சூரியன் போகும் பொழுது இந்த சூரியன்லேருந்து என்ன சனி ஆறாயிடுவார். அப்போனா இந்த இரண்டரை ஆண்டு கால சனி பகவான் நடந் நகன்று செல்லுகின்ற காலங்கள் வரையிலும் கோச்சார சனி பகவான் கோச்சார சூரிய பகவான் இயக்கங்களின் காரணமாக கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருவதனால நாலு அப்படிங்கிற தாம்பத்திய சுகம் தடைபடும். அப்படின்னு வந்து நம்ம எப்படி தற்காத்துக்கணும்? சூழ்நிலை சரியில்லைங்க, யாரு சரியில்லை? சூழ்நிலை சரியில்லை. ஏழுங்கிற மனைவி, மனைவியோட வருமானத்தை பற்றியோ மனைவியோட அழகை பற்றியோ மனைவியோட குடும்பத்தை பற்றியோ ஜாதகர் கண்டுக்காமல் இருந்துட்டோன்னா பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதே தருணத்தில் இந்த ஆவணி மாதமும் இந்த ஐப்பசி மாத காலங்களில் நம்ம என்ன செய்யணும்? கணவன் மனைவி அப்படி வந்து கொஞ்சம் விலகி இருக்கணும். எது மாதிரியான விஷயத்தில்? வேலையின் காரணமாக. இப்போ பாருங்கள், இந்த ஆடி மாதம் போகும்பொழுது அட்சலக்கணத்துக்கு பன்னெண்டில் சூரியன் பெறுறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த ஆடி மாதம் வரும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் விலகி விலகி இருக்கணும். இப்போ இந்திய நேரத்துக்கு மணி பத்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுது காலையில். நான் இப்போ இந்த வீடியோ எங்கேருந்து எடுக்கிறேன்னா என்னுடைய அலுவலகத்துலேருந்து எடுக்கிறேன். ஏன் எடுக்கிறேன்? நானும் என் மனைவியும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் ஒன்றா இருந்தோம்னா எனக்கு சண்டை வரும்னு தெரியும். அப்போ நான் என்ன செய்கிறேன், கையில் ஒரு பையை தூக்கிக்கிட்டு வாட்டருக்கு நல்லா தூக்கி போட்டு நான் ஆஃபீஸ் போகிறேன்னு ஒடியாந்துட்டேன்.
நான் சொல்கிற பையன் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தால் சண்டை வரும்னு நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோமா, பல் விளக்கணுமா, குளித்தோமா, சாப்பிட்டோமா, பிள்ளைகளை பார்த்துக்கோ, இந்த வந்துடுறேன் வேலைக்கு போகிற வெளியில் வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. அப்போனா கணவன் மனைவி விலகி இருத்தல், தானாகவே முன் வந்து விலகி இருத்தல் அப்படிங்கிறது இதுக்கு பரிகாரம். சரிங்களா? அப்போனா இங்கே வந்து சனி பகவான் என்ன செய்ய போகிறாரு? எட்டுங்கிற நோய்த்தன்மைக்கு கொடுக்க போகிறாரு. ஆறாம் அதிபதி எட்டுக்கு போகிறாரு. அப்போனா எங்கெங்கெல்லாம் கொடுப்பாரு? வேலையில் பிரச்சனை, அடிமை நிலை வேலைக்காரங்கள் மூலமாக வேலையில் பிரச்சனை, இல்லை முழங்காலில் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை. ரெண்டுன்னா வலது கண், வலது கண் பார்வை திறனில் கோளாறாக கொடுத்துருவாரு, ஒரு ஆப்ரேஷன் ஏற்படுத்தி விட்டுருவார். அப்படி தான் ஒரு ஆப்ரேஷனுங்கிற மாதிரி தன்மை வந்தது அப்படின்னா அந்த ஆப்ரேஷனுக்கு காரணம் யாராக்கன்னா ஜாதகர் தான் காரணம். என்ன காரணம்னா ஆப்ரேஷன் கண்டிப்பாக உண்டா அப்படின்னா கிடையாது. ஜாதகர் விருப்பப்படுவார், சரி சார் பண்ணிடுவோம் சார் அப்படின்னு பண்ணிவிடுவார். சரிங்களா? அப்போனா இந்த சிம்ம அட்சலக்கணத்திற்கு நம்மளுடைய சனி பகவானோட இயக்கங்கள் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இயங்கும். நம்மளுடைய ஆசிரியர் உயர்து பொதுவுடைமூர்த்தி ஐயா நம்மளுடைய அடிப்படை முடிஞ்சு மேல்நிலை வகுப்பில் ஒரு சில விவரங்கள் சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு கிரகங்களும் எத்தனை பர்சன்டேஜ் செயல்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் நாலு அப்படிங்கிற சொத்து சுகங்கள், எட்டு அப்படிங்கிற பிரச்சனைகள், பன்னிரெண்டு அப்படிங்கிற விரயங்கள், இது எல்லாமே ஜாதகருக்கு நூறு சதவீதம் செயல்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணணும். உதாரணமாக லக்னாதிபதியாக இருக்கிற சூரியனும் ஏழாம் அதிபதியாக இருக்கிற சனி பகவானும் பகைபெற்ற கிரகங்கள் அப்படிங்கிறத ஒரு கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி இருக்கனால இந்த அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு, சரிங்களா, இப்போ இப்போ வந்து மாசி மாதம், சரிங்களா, ஒரு நிமிஷம் அப்படி இருங்க. மாசி பதினெட்டு ஆகுது இன்றைக்கி. அப்போனா மாசியில் வந்து இன்னும் பன்னெண்டு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் அங்கே போகும் பொழுது, சரிங்களா, நம்ம என்ன சொல்கிறோம், இருபத்தொம்போது மூணில் தான் மாறுறாருன்னு சொல்கிறோம். அப்புறம் நாள் இருக்குது. அப்போனா பங்குனி மாத கடைசி காலங்கள் நெருங்கி வரும் பொழுது கோச்சார சூரியன் இந்த இடத்துக்குள்ளே வந்துடுவார். கோச்சார சனியும் இங்கேருந்து இங்கே போயிடுவார். அப்போனா என்ன ஆகிடும்? பங்குனி மாத கடைசி ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் தலை தூக்கும். சனி பகவான் அங்கே மாறின உடனே நம்ம வந்து அந்த பிரச்சனையை உணர முடியும். ஆனால் இந்த சூரிய பகவான் பங்குனி மாதம் கடந்து சித்திரை மாதத்துக்கு போயிட்டார்னா இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் நார்மல் ஆகும் அப்படிங்கிற புரியணும். அப்போனா அந்த சிம்ம அட்சலக்கம் கொண்டவங்க என்ன செய்யணும்? பங்குனி மாதம் கடைசி போகிறப்ப கவனமாக இருக்கணும். அப்போனா அதில் வந்து தற்காத்துக்கிற என்ன செய்யணும்? பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் நிறையா குலதெய்வங்களை வந்து சாயமிடுவாங்க. ஜாதகர் அப்படிங்கிறவர் எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல கோச்சாரத்தில் போகிறதுனால தனக்கு வந்து ஒரு மொட்டை போட்டுக்கிட்டாரு அப்படின்னா, பெண்களாக இருக்கவங்க பூமுடி கொடுத்துட்டாங்க அப்படின்னா, கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, வேலையின் நிமித்தமாக ஜாதகர் வெளியூர் செல்வது போல, கடவுளோட இறைத்தன்மையின் காரணமாக கணவன் மனைவிடையே லேசான பிரிவினை கொடுப்பாரு. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஊருக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். போயிட்டு வந்தோடனே மனைவியாக இருக்கவங்க வந்து நம்ம கூட சண்டை போட மாட்டாங்க. கணவனை பற்றி மனைவியோ மனைவியை பற்றியோ கணவனோ ஒரு பயம் கொள்ள தேவைப்படாது அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்படின்னா அட்சலக்கணம் சிம்மம் போகிறவங்களுக்கு கோச்சார சனிவோட இயக்கங்கள் ஒரு கசந்த வாழ்க்கை கொடுக்க போகின்றது அப்படிங்கிறதையும், அதற்கு வந்து காரணம் யாராக இருப்பார்கள் அப்படி என்றால் சனி பகவான் அல்ல, அவர் தன் கடமையை செய்ய போய்கிட்டு இருக்கிறாரு. ஆறாம் அதிபதியாக இருந்து ஏழாம் அதிபதியாக இருந்து எட்டில் போகிறாரு. சரிங்களா? அப்போனா ஜாதகர் தன்னை சரியுள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும். இதான் ஒரு முக்கியமான பிரச்சனை. அதே மாதிரி ஏழு அப்படிங்கிறது மனைவி, ஏழுங்கிறது பார்ட்னர், ஏழுங்கிறது இரண்டாவது குழந்தை. இது சார்ந்த விஷயங்களில் தொழில் பார்ட்னர்கிட்ட தேவையில்லாமல் பேசக்கூடாது, அவங்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. சரிங்களா? ரெண்டாவது குழந்தை இருந்தாங்கன்னா அவங்களுடைய படிப்பில் நம்ம தலையிடக்கூடாது. இந்த விஷயத்தை கண்டுக்காமல் விட்டுட்டாலே நம்ம வந்து இந்த சனி போன்ற இரண்டரை வருட கால கோச்சார நகர் நகர்வுகளை நம்மளுக்கு நம்மளே தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான ஜோடமுறை நமது அட்சலக்கண பத்தி ஜோடமுறை அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இதை வடிவமைச்சு கொடுத்த நம்மளோட ஆசிரியர் உயர்திரு உடம்பு தேவைக்கு வழக்கம் போல நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலை வீடியோ சொல்கிறோம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெளியில் மழை பெறனால வீடியோ வந்து இப்படி பேப்பரில் எழுதி போட்டிருக்கோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.